ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. இந்த நம்ம மல்டி கலரில் நம்ம போட்டோம் பார்த்திங்களா, அது பேஸ் எல்லாம் போட்டோம். அதனுடைய இது பார்த்துட்றோம். ஃபஸ்ட் பார்ட் முடிஞ்சது. செகண்ட் பார்ட்டு ஒரு ஓரெல்லாம் பார்க்கலாம். இதில் வந்து 6.75 அடி ஒவ்வொரு ஒயரும் எடுத்துருக்குறேன். இதில் வந்து 24 26 ஒயர் செட் பண்ணியிருக்கிறேன். 26 ஒயர் வெட்டிட்டு பேஸ் வந்து 14 போட்டிருக்குறேங்க. இது ஃபஸ்ட் பார்ட்டில் பார்த்தோம். இந்த கார்னர் டவுன் பண்ணுறதெல்லாம் நம்ம சொன்னோம், சரிங்களா? கார்னர் டவுன் பண்ணுறது எல்லாம் ஒரு 4 டிப்ஸாக அந்த வீடியோவில் இருக்குது ஃபஸ்ட் பார்ட்டில். இது செகண்ட் பார்ட் என்னென்னா, இப்போ இதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி நம்ம போட்டால் மட்டும்தான் இந்த பேட்டர்ன் வருங்க. ரன்னிங் ஒயரில் பாருங்கள், இது வந்து ஸ்டார்ட் பண்ண இடம், இது வந்து முடிஞ்சு வருது. இப்போ என்ன பண்ணுங்கள், இது வந்து சிவன் கண் நாட்டு போடணும். இதை ஒரு சிவன் கண் நாட்டு போட்டுட்டு இதை வந்து பாருங்கள், இது உள்ளார நம்ம கட் பண்ணிவிட்டு இன்சர்ட் பண்ணிடணும். பாருங்கள், இன்சர்ட் பண்ணிவிட்டு சொருகிடணும், சரிங்களா? ஒவ்வொரு ஒயராக கட் பண்ணி தாங்க சொருக போகிறேன் நான். அப்போ தான் நமக்கு அந்த பேட்டர்ன் வரும், சரிங்களா? இதை வந்து நம்ம இப்படி சொருவிக்கலாம். ஒரு ஒயர் இப்படியும் ஒரு ஒயர் அப்படியும் வரும். அதை படி நம்ம சொருவிக்கலாம். பாருங்கள், இதை வந்து இப்படி இந்த பக்கத்தில் அப்படியே சொருவிக்கலாம். இப்போ இந்த மேலே வருது பார்த்திங்களா, நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம் பார்த்திங்களா, அதை வந்து கீழ்பாகத்தில் சொருவிக்கலாம். அப்போ தான் வந்து அது வந்து லூஸ் ஆகாது, டைட்டாகவும் இருக்கும். நல்லா டைட் பண்ணிவிட்டு சொருவிக்கலாம். சொருவிட்டு அடுத்த வருஷம் எப்படி போடுறதுன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் பார்ட்டில் எல்லாருடைய டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்கிறேன், நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுபடி நீங்களும் போடுங்க, கூடைங்க நல்லாயிருக்கும். இது மல்டி கலரில் போட்டால் ரொம்ப அழகாக இருக்குது. இது மாதிரி நம்ம சொருவிக்கணும், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி சொருவிட்டு பாருங்கள், நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து இப்போ வந்து நம்ம ரெட்டில் போட்டோம் இல்லைங்களா, இப்போ ரெட்லேயே வந்து நம்ம போடணும், சரிங்களா? எப்படி போடணுன்றதை நான் சொல்கிறேன் பாருங்க. இது பாருங்க, நம்ம எப்படி சொருவி இருக்கிறோம் அதே மாதிரி நம்ம வந்து இது வந்து மேலே வந்து ஒயிட் வந்துருக்குதுங்களா, ரெட்டு வந்துருக்குது, சரிங்களா? போட்டும்போது ரெட்டு வந்து மேலே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அதை ரெட்டு மேலே வர்ற மாதிரி போடணும். இது இந்த பக்கத்துலேயே நம்ம கூட போட்டுக்கலாம், சைட்லேயே போடுங்க எல்லாத்தையும். இப்போ வந்து இங்கே பாருங்கள், இந்த ரெட்டு வருது இல்லைங்களா மேலே, இந்த ரெட்டு அதே மாதிரி நம்ம போடணும். ஃபஸ்ட் லைன் வந்து எப்போவுமே வந்து நம்ம போடுறது என்னென்னா நார்மல் not தான் போடணும். கட் பண்ணி அது உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டோங்க. இது அடுத்தது, இது அடுத்த வரிசை போடுறோம் நாம. இங்கே பாருங்கள், அடுத்தது வந்து இது வந்து கீழே வர்றதை என்ன பண்ணணும், நம்ம வந்து சிவன் கண் போடணுங்க. அதை நான் தெளிவாக அதில் சொல்லியிருப்பேன், நீங்கள் பார்த்துட்டு போடுங்க. சரிங்களா? சிவன் கண் பாருங்கள், இந்த ரெண்டு பிளாக்கும் பிளாக்காக தெரியுதுங்களா? அதே மாதிரி வரணும். நம்ம வந்து எப்போ வச்சாலும் கரெக்டாக வச்சு நீங்கள் போடுங்க. ரொம்ப அழகான கூடையாக வரும். இது மேல் பாகத்தில் நம்ம எப்படி கீழே போட்டோமோ அந்த மாதிரி வரும். பாருங்க, கீழே வந்துச்சு அப்படின்னா சிவன் கண் போடணும். மேலே வந்தது அப்படின்னாக்கா நம்ம வந்து நார்மல் பூ போடணும். பாருங்க, மேலே வர்றது வந்து நார்மல் போடணும். இது வந்து அப்படியே ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம ஒவ்வொரு பூவும் மாற்றம் இல்லாமல் சிவன் கண்ணே வரும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம போடணும். ஃபஸ்ட்டு கார்னர் டேர்ன் பண்ணுறது வரைக்கும் நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ அடுத்தது மேலே ஸ்டெப்ஸை எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்குறோங்க. சரிங்களா? புரியாதவங்க ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் செகண்ட் வீடியோ பாருங்கள். இதில் வந்து நான் என்னென்ன சொல்லித்தர போகிறேன்னா, இதில் எப்படி எப்படி நம்ம கட் பண்ணி சொருகிறோம், எத்தனை வருஷம் நம்ம மேலே போட போகிறோம், ரெண்டு ரெண்டு வரிசையாக ரெண்டு ரெண்டு வரிசைக்கு ஒவ்வொரு கலர் கொடுத்து நம்ம போட போகிறோங்க. அதுக்கப்புறமா இதனுடைய தொடர்ச்சியாக ஹேண்டில் போடுறதையும் சொல்ல போகிறேன். ஹேண்டில் என்ன ஹேண்டில் வரும்னா zigzag handle, new handle, zigzag ஹேண்டில்னு ஒன்று இருக்குது. அதை நான் போட போகிறேங்க. இதனுடைய கூடைக்கு வந்து நம்ம ஹேண்டிலும் அப்படியே இதில் போடலான்னு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், இது மாதிரி வரணும். சரிங்களா? இது பாருங்கள், இந்த ஒயிட்டு ஒயிட்டு ப்ளூ ப்ளூ பக்கத்து பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி வரணும். ரெண்டு ரெண்டு வரிசை, ஒரு ஒரு கலரும் ரெண்டு ரெண்டு வரிசை போட்டோம்னா பாக்ஸ் மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். கூட பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் மல்டி கலரில். இது நம்ம இந்த ரெண்டாவது வரிசை முடிச்சுட்டு சொருவிட்டு மூணாவது வரிசை எப்படி போடுறது அப்படின்றத நான் சொல்கிறேங்க. அடுத்த வரிசை பாருங்கள், இதை நம்ம போட்டுட்டோம். இப்போ நம்ம இதையும் சொருவணுங்க. பாருங்கள், இது ஒரு சிவன் கண் நாட் போட்டுடலாம். ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது வந்து எப்போவுமே வந்து நார்மல் நாட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தூரம் விட்டு கட் பண்ணிக்கின்னு இதை வந்து இது உள்ளார இங்கே பாருங்கள், இது உள்ளார அப்படி விட்டுட்டு நல்லா இந்த பூவை டைட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த பக்கம் திருப்பிட்டு இதை வந்து இது உள்ளார இன்சர்ட் பண்ணிடணும். நல்லா டைட் பண்ணிவிட்டு இன்சர்ட் பண்ணுங்க, இல்லைன்னா அந்த பூ லூஸ் ஆகிடும். சரிங்களா? இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதையும் நம்ம இன்சர்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? இந்த சைடு இருக்கிறது நம்ம விட்டோம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு, அதையும் நம்ம இந்த பக்கத்தில் கீழ் பாகத்தில் இன்சர்ட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம சைடில் தான் ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங் ஒயர் வச்சு ரெண்டு லைன் போட்டிருக்குறோங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த சைடு அடுத்த பாகத்தில் திருப்பிக்கோங்க. இப்போ வந்து இங்கே பாருங்கள், ஒயிட்டில் முடிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல ஒயிட் தெரியுது இல்லைங்களா? இப்போ என்ன பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த கீழ் பாகம் வந்து ஒயிட்டில் தான் வரணும். சரிங்களா? ஒயிட் இருக்குதுங்க இல்லைங்களா, ஒயிட்டு தான் வரணும். இப்போ என்ன பண்ணுங்க, அந்த நார்மல் பூ இதே இடத்துல அது மாதிரி அடுத்த பாகத்தில் திருப்பி நார்மல் நாட்டில் இந்த மாதிரி அடுத்த கலர் வேறு கலர் வச்சுருக்குறேங்க, பிளாக் வச்சுருக்குறேன். இப்போ நார்மல் பூ போட்டுக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து சிவன் கண் நாட்டு, இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி போடுங்க. ரெண்டு ரெண்டு வரிசையாக நம்ம போட்டு ஒரு ஒரு கலருக்கு ரெண்டு ரெண்டு வரிசை நான் போட்டு கட் பண்ணி கட் பண்ணி போடுறேங்க. ஏன்னா லேடர் not போட்டால் மேலே அந்த பேட்டர்ன் வராது. சரிங்களா? நமக்கு கீழே ஒரு மாதிரி பேட்டர்ன் வருது இல்லைங்களா? அது பாருங்கள், இந்த மாதிரி கட்டம் கட்டமாக வருது இல்லைங்களா? இந்த மாதிரி பேட்டர்ன் நமக்கு மேலே வரணுன்றதுக்காக நம்ம கட் பண்ணி தாங்க போடணும். ஒவ்வொரு ஒயரும் கட் பண்ணி கட் பண்ணி தான் போடணும். சரிங்களா? இப்போது கீழ் பாகத்தில் ஒயிட் வர்ற மாதிரி நம்ம போட்டுன்னு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், கரெக்டாக வரணும். அது மாதிரி போடுங்க. இதில் வந்து இப்போ பிளாக் 2 வரிசை போடணுங்க. அடுத்து ஒரு கலர் போடணும். அதே மாதிரி நம்ம கட் பண்ணி ஒரு லைன் போட்டுட்டு கட் பண்ணி உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அடுத்தது அந்த ஒயரவே திருப்பி வச்சு போடணுங்க. ஏன்னா கீழ் பாகத்தில் ஒரு கலர், மேல் பாகத்தில் ஒரு கலர் வரும். அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி போட்டிங்கன்னா மட்டும்தான் நமக்கு அந்த இது வருங்க. இல்லைன்னா அந்த பேட்டர்ன் வராது. நம்ம கட் பண்ணி, ஏன்னா ஒரு ரோலில் வந்து ஒன் சைடு வந்து ஒயிட் தெரியும், அது பக்கத்தில் திருப்பி போடும்போது நமக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ரெண்டு பக்கத்தையும் பிரிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கட் பண்ணி கூட நீங்கள் போடலாம். சரிங்களா? இப்போ நம்ம இதில் வந்து 2 வரிசை, இந்த பிளாக்கில் 2 வரிசை போடலாம். போட்டுட்டு அடுத்தடுத்து ரெண்டு ரெண்டு வரிசை, ரெண்டு ஒவ்வொரு கலரில் ரெண்டு ரெண்டு வரிசை நம்ம போட்டுட்டு இது மேலே வந்து ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங் ஒயர் வச்சு ஸ்டார்ட் பண்ணி போடுறதுங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இது மாதிரி 2 வருஷம் இந்த மாதிரி ஒரு கலர், 2 வருஷம் வேறு பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக வருங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இது தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கூடை ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்த்தோம்னா அருமையாக இருக்குங்க. ஏன்னா கீழ் பாகத்தில் பாருங்கள் எப்படி தெரியுது, அந்த மாதிரி இருக்கும் மேலே. அதனால் ரெண்டு ரெண்டு வரிசை ஒவ்வொரு வரிசைக்கும் கட் பண்ணி கட் பண்ணி சொருவிக்கணும். சரிங்களா? இப்போ மேலே வரைக்கும் நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு கூட பார்க்கலாம். ஃபினிஷ் பண்ணிவிட்டு இது ஹேண்டிலும் முழுசாக போடுறதையும் நம்ம இந்த வீடியோவிலே பார்த்துக்கலான்னு இருக்கிறேன். இதுக்கு வந்து ஜிக்ஸாக் மாடலில் ஒரு ஹேண்டில், நியூ டிசைன் ஹேண்டில் போடலான்னு இருக்கிறேங்க. ஓகேங்களா? இப்போ இதை நம்ம அதை அப்படியே கண்டினியூஸாக ரெண்டு ரெண்டு வருஷம் நம்ம போட்டுட்டு முழுசாக பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கூடை நம்ம ஹைட்டில் ஃபினிஷ் பண்ணிட்டோம். ரெண்டு ரெண்டு வரிசையாக போட்டிருக்குறோம். சரிங்களா? இதில் வந்து 2 வருஷம் 2 வருஷம் போட்டுக்கிறோன்னா 2 4 6 8 10 12 14 16 18 20 22 24 வரிசை போட்டிருக்குறேங்க. நீளமும் 26 வச்சுருக்கிறேன், அகலம் 14 வச்சுருக்குறோம். 6.75 ஸ்கேல் தான் எடுத்தோங்க. மேலே வந்து 24 வரிசை வருதுங்க. சரிங்களா? ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக போட்டிருக்கேன் பாருங்கள். எல்லா கலர்ஸ்லேயும் ரெண்டு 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 பேட்டர்னாக போட்டிருக்கிறேன். ரெண்டு ரெண்டு வரிசை போட்டுட்டு இப்போ நம்ம சொருகிற லெவலுக்கு வந்துட்டோம். உள்ளார எப்படி சொருகிறோன்னா இங்கே பாருங்கள், ஒரு பூ உள்ளே போகிற மாதிரி நம்ம சொருகணும். சரிங்களா? இந்த 23 மேலே நின்றுட்டு 24 உள்ளே போயிடணுங்க. மூணாவது பூவில் சொருகணும். இது சொருகிறது எப்படின்னா, இந்த சிவன் கண் சொருகும் போது என்ன ஆகுதுங்கன்னா, இங்கே பாருங்கள், ஒன்ஸ் பாருங்கள். இப்போ இது உள்ளார சொருவிட்டோம். இது என்ன பண்ணுது பாருங்கள், இந்த இடத்துல ஒரு சின்னதாக தூக்கி நிற்கும். இந்த சிவன் கண் சொருகும் போது நம்ம இழுத்தோம்னா கூட அந்த இடம் வந்து சரியாக ஆகிறதில்ல. அப்போ என்ன பண்ணுங்க, இந்த விரலை வச்சு இதை வச்சு நம்ம இங்கே பாருங்கள், இதை சும்மா இப்படி அழுத்துனிங்கன்னா நேராகிடும். சரிங்களா? அதே மாதிரி தான் சொருகணுங்க. இது ஒரு சின்ன இதுவாக பார்த்துக்கோங்க. இது இப்படி சொருவிட்டு இப்படி பண்ணிவிட்டு இந்த விரலில், இந்த பெரு விரலில் இப்படி அழுத்துனிங்கன்னா மட்டும்தான் அது உள்ளார போகுங்க. இதை இழுத்துன்னு இழுத்துன்னு இருந்தீங்கன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் இதாகும். நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ஒயர் உள்ளே சொருகும் போது இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தூக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இது தூக்குது பார்த்தீங்களா? இப்படி இழுத்தா கூட வராது. அப்போ என்ன பண்ணுங்க, சும்மா ஒரு இந்த விரல் இப்படி அழுத்திக்கினீங்கன்னா உள்ளார போயிடும். சரிங்களா? நல்லா தெளிவாக பாருங்கள், ஒன்ஸ் பாருங்கள். இன்னொரு முறை கூட நான் சொல்லித்தரேன். இது உள்ளார இப்படி சொருவிட்டோம். சொருவிட்டா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இது தூக்குது பார்த்தீங்களா? இது இந்த விரலில் பாருங்கள், தெரியுது பாருங்கள், இது தூக்குது பார்த்தீங்களா? இது என்ன பண்ணணும், சும்மா இந்த விரல் பெரு விரலில் இப்படி அழுத்துனீங்கன்னா உள்ளே போயிடும். அப்போ தான் அது வந்து சொருகிறதுக்கு சிவன் கண் சொருகிறது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று சொருவுறோம் இல்லைங்களா? அது என்ன பண்ணுன்னா தூக்கிக்கும் கொஞ்சமாக. அப்போ என்ன அப்படியே விட்டுறாதீங்க. சரிங்களா? நீங்கள் இந்த பெருவிரல் இப்படி அழுத்துனீங்கன்னா இங்கே பாருங்கள், உள்ளே போயிடுச்சு. உள்ளே பாருங்கள், எத்தனை கலர்ஸ் போட்டோமோ அத்தனை கலரும் அப்படியே தெரியும் பாருங்கள், கலர் கலராக தெரியும். சரிங்களா? இன்சர்ட் பண்ணது பாருங்கள், எவ்வளோ ஒரு 10 பூக்கு மேலே இன்சர்ட் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணோம். அதை இன்சர்ட் பண்ணுறது எப்படின்றதுக்காக தான் நான் இதை வந்து இது பண்ணியிருக்கிறேங்க. இங்கே பாருங்கள், இப்போது இது என்ன பண்ணுறது, இது உள்ளார இப்படி சொருவுறோம் இல்லைங்களா? இருங்க, இங்கே பாருங்கள், இப்படி சொருவுறோம் இல்லைங்களா? இப்போ என்ன பண்ணுது பாருங்கள், இந்த இடத்துல தூக்கின்னு தெரியுதா? சிவன் கண் சொருவும் போது கொஞ்சம் தூக்கலாக தெரியும். அப்போ என்ன பண்ணுங்க, இந்த பெருவிரல் வச்சு இது இப்படி அழுத்தணும்னா உள்ளே போயிடும்.
அந்த மாதிரியே நம்ம எல்லா பூவையும் சொருவிக்கணும். சரிங்களா? ஒரு ஒரு பூக்கும் அந்த இடத்துல வந்து அந்த பெருவிரல் வந்து போச்சுன்னா அப்போ வந்து அது கரெக்டாக சொருவுது, சீக்கிரம் சீக்கிரமாக சொருவிடலாம். இல்லைன்னா முடிச்சு முடிச்சா தெரியுங்க. சும்மா இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா பாருங்கள், நார்மலாக எந்த இடத்துலையும் மேடு பள்ளம் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? இதே மாதிரி ஃபுல்லாக சொருவிட்டு பார்க்கலாம். நம்ம ஹேண்டில் போடணும். ஃபுல்லாக சொருவிட்டு ஒரு ஹேண்டில் முடிச்சுட்டு இந்த ஹேண்டில் எப்படி போடுறதுன்றது நான் சொல்கிறேங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் உள்ளார நம்ம சொருவிட்டோம். எல்லாத்தையும் உள்ளே சொருவிட்டோம் பாருங்கள். என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். உள்ளே ஃபுல்லாக நம்ம இன்சர்ட் பண்ணிட்டோம். சரிங்களா? அடுத்து வந்து நம்ம இந்த ஹேண்டில் எப்படி போடுறதுன்னு நான் சொன்னேன். இந்த ஹேண்டில் பேர் தான் ஜிக்ஸாக் ஹேண்டில். இதை நியூவாக நம்ம தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறோம். இது வந்து எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஹேண்டில். இங்கே பாருங்கள், அழகான ஒரு ஹேண்டிலுங்க. இது ரொம்ப நாளாக ஒரு சிஸ்டர் கேட்டு இருந்தாங்க, நம்ம இந்த கூடைக்கு போடலான்ட்டு போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு உள்வயர் வச்சுக்கணும். சரிங்களா? உள்வயர் எவ்வளோ தூரம் நம்ம வச்சு நமக்கு இந்த ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி உள்வயர் வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே எடுக்கிறது அப்படி தாங்க. இது கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. இப்போ வந்து இந்த உள் ஒயர் எப்படி வச்சுருக்குறேன்னா இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு 7 ஒயர் வச்சுருக்குறேங்க. 7 ஒயரு ரெண்டாக மடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், 7 ஒயர் இருக்கும். சரிங்களா? பாருங்கள், 7 ஒயர் இருக்குது. இதை வந்து என்ன பண்ணுங்க, நமக்கு தேவையான அளவு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இங்கே பாருங்கள், இவ்வளோ தூரத்தில் நமக்கு தேவையான அளவுக்கு வச்சு நம்ம கட் பண்ணிக்கணும். அதில் நம்ம இந்த மாதிரி ஒரு 6 பூ கீழே சொருவி ரெண்டு இதுலேயும் சொருவி இருக்கிறாங்க, 2 பூலையும். அப்போ தான் அந்த ஹேண்டில் வந்து போட முடியும். போட முடியுன்றதில் நல்லாயிருக்கும். சரிங்களா? பட்டையாக நல்லாயிருக்கும், திக்காக தெரியும். அப்படி போட்டு நம்ம போட்டுக்கணும். சரிங்களா? இப்போ இந்த ஒயரெல்லாம் வந்து நேராக நம்ம வச்சு இது பண்ணிக்கணும். சரிங்களா? இதே மாதிரி வச்சுட்டு நம்ம இது மேலே எப்படி போடலாம், சுற்று ஒயர் வச்சு போடுறதாங்க, ஒரே ஒயர் தான், அதை நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம உள்ளே சொருவிட்டோம் பாருங்க. ஒரே மாதிரி மேலே மேலே வர்ற மாதிரி சொருவி பாருங்கள், ஈவனாக நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? வச்சுட்டு பாருங்கள், ரோலோடு இருக்கிற ஒயர் ஒன்று அப்படியே எடுத்துக்கோங்க. ஒரு ஒயர் மட்டும் எடுத்துட்டு இப்போது இந்த இடத்துல வருது இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம சொருவிக்கலாம். சொருவி இந்த சைடு கொஞ்சம் இவ்வளோ தூரத்தில் வர்ற மாதிரி விட்டுடுங்க. விட்டுட்டு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸு எப்படின்னா இப்படி பண்ணிட்டு போட்டுக்கோங்க. இப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த ஒயர் வருது இல்லைங்களா, ரன்னிங் ஒயரு, இது என்ன பண்ணுங்க, இதை அப்படியே பிடிச்சிக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த ரன்னிங் ஒயர் வருது பார்த்தீங்களா, இது இப்படி பிடிச்சிக்கின்னு இந்த ரன்னிங் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை சும்மா ஒரு ரவுண்டு இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ் பாருங்கள். இது இப்படி ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் பண்ணிக்கிட்டு இந்த ஒயர் வருது இல்லைங்களா, அடுத்த பக்கம் போகுது இல்லைங்களா, இப்படி அதை இப்படி திருப்பிக்கணும். திருப்பி இந்த ஹோல்ஸ்குள்ளே இந்த ஒயர் எடுத்துடணும். எடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இது சுற்றின்னு இருக்கும் இந்த ஒயர். இப்போ என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், இந்த இடம் ஃபஸ்ட்டு நம்ம சுற்றணும் பார்த்தீங்களா, அந்த இடத்த நம்ம இப்படி பிடிச்சிக்கிட்டு இதை இழுக்கணும். இழுத்திங்கன்னா அந்த ரவுண்டு கரெக்டாக வந்து உட்காந்துரும். சரிங்களா? அடுத்து இந்த சைடு லெஃப்ட் சைடுலேயும் அதே மாதிரி இந்த கையில் போடணுங்க. இங்கே பாருங்கள், இதை இப்படி சுற்றிக்கோங்க. அந்த சைடில் சுற்றிடும். சுற்றிட்டு இந்த பாருங்கள், இந்த ஒயர் வருது இல்லைங்களா, அது இப்படி திருப்பிக்கணும். திருப்பிட்டு இந்த ஹோல்ஸ்குள்ளே நம்ம இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இது வந்து புரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு, அப்புறமா நீங்கள் பின்னுங்க. இங்கே பாருங்கள், அப்புறமா என்ன பண்ணணும், இந்த பாருங்கள், இந்த ஒயர் இப்படி வருது இல்லைங்களா, இந்த ஒயரை இப்படியே ரவுண்ட் ஷேப்பில் இங்கே பாருங்கள், இப்படி திருப்பி திருப்பி பிடிச்சிக்கணுங்க. இந்த மாதிரி பாருங்கள், இப்படி வரணும். இந்த மாதிரி வச்சுட்டு இதை இழுக்கணும். இழுத்திங்கன்னா ஒரு சவுண்டு வரும், டக்கு டக்குன்னு ஒரு சவுண்டு வரணும். அப்போ தான் அது வந்து கரெக்டாக வந்து உட்காருதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இங்கே பாருங்கள், இந்த இது பக்கத்தில் ரைட் சைடில் இப்படி திருப்பி இப்படி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒயர் வருது இல்லைங்களா, இது பாருங்கள், இந்த ஒயர் இப்படியும் இப்படி வருது. இது வந்து உள்ளே போயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த ஒயரை இப்படி திருப்பிக்கணும். ஒரு சுற்று இப்படி திருப்பி அது உள்ளார இதை எடுக்கணும். சரிங்களா? எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வருது இல்லைங்களா, இந்த பக்கம் நம்ம ஃபஸ்ட் டைம் போட்டு பார்த்தீங்களா, இந்த பாருங்கள் இந்த சுற்று, இது என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு இது வந்து ஒரு சுற்று போட்டதுனால என்ன பண்ணுங்க பாரு, சவுண்டு வரும். சவுண்டு வரணும், ஒரு டக்கு டக்குன்னு ஒரு சவுண்டு வரும். சரிங்களா? இங்கே அதே மாதிரி லெஃப்டில் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இங்கே பாருங்கள், இதை அப்படியே திருப்பி போட்டுட்டு ஒரு ரவுண்டு பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த ஒயர் வருது பார்த்தீங்களா, அது அப்படியே ஒரு திருப்பி திருப்பிக்கோங்க. அந்த இடத்துல பிடிச்சிக்கணும். சரிங்களா? பிடிச்சிட்டு இப்படி திருப்பிட்டு இது உள்ளார எடுக்கணும். எடுத்துட்டு அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், ரொம்ப கிட்டத்துலையும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ஒயர் நம்ம போட்டோம் இல்லைங்களா உள்ளார, அது பாருங்கள், இது இப்படி திருப்பி இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ரைட் லெஃப்டில் இருந்து லெஃப்ட் வரல திருப்பி திருப்பினீங்கன்னா உங்களுக்காக திருப்பணும். திருப்பி இங்கே பாருங்கள், இப்படி டைட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், ஒரு சுற்று சுற்றி இருக்கும். இப்போ என்ன பண்ணுங்க, இழுத்தீங்கன்னா சவுண்டு வரணும். சரிங்களா? இது நான் உங்களுக்கு கிட்ட வாக்கில் போட்டு நான் காமிக்கிறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதை என்ன பண்ணுங்க, ரைட்டில் திருப்பி இந்த பாருங்கள், இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த ஒயர் வருது இல்லைங்களா உள் பக்கம், அதை வந்து என்ன பண்ணுங்க, இந்த பாருங்கள், அப்படியே ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இங்கே பாருங்கள், இதை இது உள்ளேருந்து எடுங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்கள், அப்படியே அதை விட்டுடுங்க. இப்போ இங்கே நம்ம பிடிச்சோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு சுற்றணும் பார்த்தீங்களா, அது பாருங்கள், இந்த ஒயர், இது என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், உங்களுக்காக திருப்பி இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இழுங்க. இழுத்திங்கன்னா டைட் ஆகிடும். சரிங்களா?
புரியுதுங்களா நான் சொல்கிறது? இங்கே பாருங்கள், நமக்கா திருப்பி இன்னொரு முறை நான் சொல்கிறேன் பாருங்கள் நல்லா. அது ஏன்னா உங்களுக்கு புரியணும். இங்கே பாருங்கள், நமக்கா இப்படி திருப்பிக்குங்க. ஒயரை இப்படி திருப்பி இப்படி பிடிச்சிக்கின்னு இங்கே பாருங்க இழுத்திங்கன்னா சவுண்டு வரும். சரிங்களா? அப்போ தான் அது போயிட்டு உட்காருதுன்னு அர்த்தம். அந்த ஒன்று மடிக்கிறோம் இல்லைங்களா, அது என்ன பண்ணணும்னா இங்கே பாருங்கள், இதை வந்து இப்படி திருப்பிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதை இப்படி பிடிச்சிக்கோங்க. இதை இப்படி பிடிச்சிட்டு இது பாருங்கள், இதை பிடிச்சிக்கோங்க, மடிச்சுக்கோங்க. இதை இங்கே பாருங்கள், அந்த சைடு இப்படி திருப்பிக்கோங்க. வெளிப்பக்கமாக திருப்பிட்டு இது உள்ளர வெளிப்பக்கமாக நம்ம திருப்பணும் பார்த்தீங்களா, அது உள்ளேருந்து எடுத்துட்டு அதை விட்டுடுங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்கிற ஒயரை இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி இங்கே பாருங்கள், இப்படி சுற்றி இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இழுங்க. இழுத்திங்கன்னா டைட் ஆகிடும். இங்கே பாருங்கள், பின்னல் வரும். சரிங்களா? அப்புறமா நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரத்துக்காக மேலோட்டமாக சொல்கிறேன். நான் மேலே வர்றது ஒயரு. இங்கே பாருங்கள், ரைட்டில் இப்படி பண்ணிக்கோங்க. இந்த ஒயர் இப்படி போகுது பார்த்தீங்களா, இந்த ஒயரை இங்கே பாருங்கள், இப்படியே இல்லைன்னா இங்கே பாருங்கள், இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த ஒயர் உள்ளே எடுங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இப்போ இந்த இடத்துல நம்ம பிடிச்சோம் இல்லைங்களா, அது என்ன பண்ணுங்க, உங்களுக்காக இப்படி திருப்பி இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதை இழுத்திங்கன்னா சவுண்டு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரணும். அந்த முடிச்சு உள்ளார போயிடும். அப்போ என்ன பண்ணணும்னா நமக்கு இந்த பின்னல் வரும். இங்கே பாருங்கள், இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்கள். லெஃப்டில் இருக்கிறத இங்கே பாருங்கள், இந்த பக்கம் அந்த சைடு அந்த விரலுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், அதவே அப்படியே ஒரு சுற்று சுற்றி ஒரு சுற்று சுற்றிடணுங்க, திருப்பிடணும் அதை ஒயரை. இங்கே பாருங்கள், இது உள்ளார இப்படி எடுத்துருங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்கள், அதை விட்டுடுங்க. இந்த இடத்துல நம்ம பின்னணும் பார்த்தீங்களா, அதை வந்து இங்கே பாருங்கள், உங்களுக்கா இந்த ஒயரை இப்படி மடித்த மாதிரி தெரியும். உங்களுக்கா இப்படி திருப்பி இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இழுங்க. சவுண்ட் வந்துச்சுங்களா? அதே மாதிரி தாங்க போடணும். இப்போ நம்ம டைட் பண்ணிக்கலாம். மேலே வந்துச்சு, நம்ம டைட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ என்ன பண்ணுங்க, ரைட்டில் அப்படியே ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இது உள்ளார எடுங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், இந்த ஒயர் வருது பார்த்தீங்களா, அதை நமக்கா திருப்பி இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த விரலில் பிடிச்சிட்டு இந்த விரலில் இழுங்க. பாருங்கள், கரெக்டாக வந்துச்சிங்களா? அதே மாதிரி நம்ம போடணுங்க. இந்த கூடையில் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக நான் சொல்லி கொடுத்துருக்குறேன், நீங்கள் பார்த்துட்டு போடுங்க. இது ஒரு முறைக்கு ரெண்டு முறை பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் போடணும். சரிங்களா? ஸ்பீடாக போடுவேன் கொஞ்சம் நான். இந்த நியூ ஹேண்டில் யாருன்னா போட்டிருக்கிறீங்களான்னு தெரியாது, நான் தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கிறேன்.
இதே மாதிரி நீங்களும் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஜிக்ஜாக் மாடல். சரிங்களா? இந்த நம்ம முறுக்கு கைப்பிடி போடுற மாதிரி அரும்பு கைப்பிடி போடுவோம் பார்த்தீங்களா? அதில் ரெண்டு விதமாக அரும்பு கைப்பிடி இப்படியே போடுவோம். இதை கொஞ்சமாக இப்படி திருப்ப போகிறோம். பாருங்க, இப்படி பிடிச்சிட்டு இதை அப்படியே திருப்பிட்டு இதை உள்ளே எடுத்துருவோம். எடுத்துட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இதை இப்படி பிடிச்சி நமக்கா இப்படி பிடிச்சி வச்சு இங்கே பாரு பிடிச்சிக்கோங்க, இதை இழுக்கணும். அவ்வளோதாங்க. சரிங்களா? இதே மாதிரி தான் நம்ம போடணும். மேல் பாகத்தில் வரும்போது நான் இன்னும் நல்லா தெளிவாக சொல்லித்தரேன் பாருங்க. இங்கே பாருங்கள், இதை இப்படி மடிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த உள் பக்கத்தில் வர்றதை அப்படியே ஒரு சுற்றி சுற்றிக்கோங்க. இந்த பக்கம் போயிடும். இது வந்துடும். இப்படி நீங்கள் இந்த உள்ளே இருக்கிறத எடுத்து இப்படி எடுத்துடுங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், இதை என்ன பண்ணுங்க, நமக்கா திருப்பி இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கோங்க. இங்கே இந்த விரலில் பிடிச்சிக்கிட்டு இழுங்க. இழுத்திங்கன்னா இந்த பூ வந்துடும். இது நம்ம ஃபஸ்ட்டில் நம்ம சின்ன வயசுலலாம் ஜடப்பூ தைப்பாங்க, ஞாபகம் இருக்குதுங்களா? சைடில் மல்லிப்பூ வச்சுட்டு சென்டரில் அந்த மாதிரி பின்னல் மாதிரி வருது பாருங்கள். சென்டரில் பூ வைக்கிற மாதிரியும் சைடில் மல்லிப்பூ. இது வந்து அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து இங்கே பாருங்கள், லெஃப்டில் இப்படி திருப்பிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த உள் வயிறு வருது பார்த்தீங்களா? அது அப்படியே இது பாருங்கள், இப்படி அந்த சைடு இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த உள்ளே இருக்கிற ஒயரை அப்படியே எடுத்துருங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இந்த ஒயர் இப்படி வருது பார்த்தீங்களா? இது என்ன பண்ணுங்க, நமக்கா இப்படி திருப்பி இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அப்படியே இழுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க இந்த ஒயர் இது போடுறது. இங்கே பாருங்கள், இப்படி மடிச்சுக்கோங்க. அந்த சைடு திருப்பிக்கோங்க. இது உள்ளார இதிலிருந்து எடுத்துருங்க. இந்த ஒயர் இங்கே பாருங்கள், இங்கே வருது பார்த்தீங்களா? இந்த ஒயர் இப்படி போகுது பார்த்தீங்களா? அதை இப்படி பிடிச்சி பாருங்கள், நமக்கா இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதை இழுங்க. இழுத்திங்கன்னா இந்த பின்னல் வந்துடும். சரிங்களா? இது வந்து நான் எப்படி போடுறது அப்படின்றத நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. பார்த்துட்டு இதே மாதிரி போடுங்க. இந்த பின்னல் ரொம்ப அழகான பின்னலாக வரும். ஹேண்டில் வந்து கை வலிக்காதுங்க, மாட்டிக்கிறதுக்கு கூட நல்லாயிருக்கும் ஹேண்டிலு. சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்படி மடித்து இப்படி ஒரு சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இது இப்படி எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த பின்னல் நம்ம போடுறது ரொம்ப அழகானதாக இருக்கும். இதை நீ வேறு சொல்லி தந்திருக்கிறேன். அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இந்த சைடு ஒரு பின்னல் ஒரு ஒயர் கூட இந்த பக்கமும் இந்த பக்கம் மாறக்கூடாது. சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்படியே வரணும். இந்த சந்தில் பாருங்கள், ரொம்ப அழகாக வந்துருக்குது உள்ள பின்னல் உள்பாகத்தில். இதை வந்து இங்கே பாருங்கள், இப்படி பண்ணிடணும், போட்டுடணும். இது இவ்வளோதாங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்தாலாம் செய்யாதீங்க யாரும். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகானதாக இருக்கும். நம்ம போடுறதுனா ரொம்ப ஈஸியாக போடுவேன். இதை நம்ம மடிச்சுக்கோங்க, இப்படி இழுத்துக்கணும். நம்ம கட்டுறது எப்படின்னா, இங்கே பாருங்கள், நான் எப்படி போட்டிருக்கிறேன்னா ஒரே ஒயரில் இந்த இடத்துல உள்ளே விட்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும் விட்டுட்டு இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இதில் உள்ளே விட்டுட்டு இந்த பூவில் விட்டுட்டு இங்கே மடிச்சிட்டேன், நான் கட்டிட்டேன். சரிங்களா? இது ரொம்ப தூரத்தில் டிஸ்டன்ஸாக வரும் கட்டினீங்கன்னான்ட்டு இந்த பக்கம் ஒரு ஹோல்ஸ்லேயும் இந்த ஒரு ஹோல்ஸ்லேயும் விட்டு பாருங்கள், கிட்ட காமிக்கிறேன். ரெண்டு ஹோல்ஸ்லேயும் விட்டு இந்த இடத்துல உள்ளே நம்ம கூடையில் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நம்ம முடிச்சு போட்டு இங்கே பாருங்கள், இருக்குது பாருங்கள், முடிச்சு போட்டு சொருவிட்டேன் நான். சரிங்களா? இது சொருவுன்னு கூட தெரியாது பாருங்கள். 7 ஒயர் வச்சோம், 7 7 14, 2 7 14 இருக்குது. சொருவுந்து இந்த மாதிரி சொருவிக்கணும். இந்த சைடு நம்ம போட்டதை நான் காண்பிக்கிறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்படி நம்ம சொருவிக்கணும். இது ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஹேண்டிலு. பாருங்கள், என்ன ஒரு ஹேண்டில் பாருங்கள், நல்ல அருமையான ஹேண்டிலு. இதே மாதிரி நீங்களும் பின்னுங்க. நம்ம சேனலில் ரெகுலராக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நமக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள். Thank you.